கோபத்தை கட்டுப்படுத்துவது எப்படி? தீர்வு தான் என்ன அப்படின்னா, ஒருவர் சொன்னார், என்னதான் இப்போ துப்பாக்கி இருக்கிறது, அதில் கன் போட்டு எல்லாம் நிரப்பி வச்சிருக்கிறோம். ஒரு ஆபத்தான நேரத்தில் எதிரியை சுட்டு வீழ்த்துவதற்கு இப்போ இராணுவத்தில் கூட அப்படி வச்சிருக்கிறாங்க. என்னதான் துப்பாக்கி இருந்தாலும் அதுக்குள்ள கன் இருந்தால் கூட அதை வந்து ஆப்ரேட் பண்ணுற பவர் யார்கிட்ட இருக்குன்னா அந்த இராணுவ வீரர்கிட்ட தான் இருக்குது. அதை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும். ஆகவே நம்முடைய வாழ்விலே அந்த கோப சுபாவத்தை நாம் கண்ட்ரோல் பண்ணி வைக்கிற அந்த ரிமோட் யார்கிட்ட இருக்குன்னா அவரவர் கையில் தான் இருக்குது. உங்கள் கையில் தான் உங்கள் வாழ்க்கை குறித்த அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ரிமோட் இருக்குது. அதனால தான் கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு, பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம். கோபம் வந்துட்டுதுன்னா எரிச்சல் வந்துடுது. பொல்லாப்பு செய்யணும்னா அவனை அடிச்சிடணும், விட்டுறக்கூடாது, கிடைக்க விடாமல் பண்ணிடணும், பழி வாங்கணும், ரெண்டில் ஒன்று பார்த்துடணும். அதான் அந்த எரிச்சல், பொல்லாப்பு செய்யணுங்கிற அளவுக்கு. ஆனால் அங்கே தான் கர்த்தர் சொல்கிறாரு, நெகிழ்ந்து விட்டு விடு. அது வருதான் செய்யும், ஆனால் அந்த நேரத்தில் உன்னை கண்ட்ரோல் பண்ணிக்கோ. அப்போ இங்கே தான் நமக்கு அடுத்த ஒரு கேள்வி வருது, என்னால் என்ன கண்ட்ரோல் பண்ண முடியலையே. நிறைய பேர் குடிக்கு அடிமையாக இருக்கிறாங்க, இன்னும் பல்வேறு பாவத்துக்கு அடிமையாக இருக்கிற மனிதரிடத்துல கேளுங்க, நான் இப்படி செய்யணும்னு நினைக்கல, நான் குடிக்கணும்னு நினைக்கல, நான் குடியை விட்டுன்னு தான் நினைக்கேன். ஆனால் என்னையும் அறியாமல் அந்த நேரம் வந்த உடனே எனக்கு குடிக்கணும் போல ஆயிருது பிரதர், எனக்கு இது விடுதலை பெற வழியிலேயே. இதுதான் பாவ சுபாவம் என்பது. இப்படித்தான் ஒவ்வொரு மனிதனும் கோப காரியத்தை குறித்து கூட, நான் அப்படி கோபப்படக்கூடாதுன்னு நினைக்க என்ன அறியாமல் அப்படி கோபப்பட்டது என்ன பிரதர், அப்போ கண்ட்ரோல் பண்ணதுக்கு என்ன செய்வது, என்னால் என்னை கண்ட்ரோல் பண்ண முடியலையே. இதே பிரச்சனை தான் பவுல் அப்போஸ்தலன் என்ற ஒரு தேவ மனிதனுக்கு தன்னுடைய மாம்சத்திற்கும் ஆவிக்கு உள்ள வேறுபாட்டை குறித்து ஒரு பெரிய போராட்டம் இருந்ததை ரோமருக்கு நிருபம் 7வது அதிகாரம் 24ஆம் வசனத்திலிருந்து அங்கே கடைசியிலே சொல்றார். நான் செய்ய கூடாதுன்னு நினைக்கிறேன், நன்மை தான் செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனால் தீமை செஞ்சு விடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் புலம்புறார். நிர்பந்தமான மனுஷன் யார், யார் என்னை விடுதலையாக்க முடியும், who shall deliver me அப்படின்னு அவரே, நான் நல்லது செய்யணும்னு நினைச்சாலும் என்னால் முடியலையே, ஒரு பெரிய போராட்டம். இது ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு விதத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய போராட்டம். ஆனால் பவுல் அப்படி சொல்லிட்டு ரோமர் 8ஆம் அதிகாரத்துக்கு நீ வருவீன்னா அதில் 1-2 வசனங்களில், கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவருடைய பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிட்டே அப்படின்னு சொல்றார். அப்போ யார் விடுதலையாக்குவார்னு கதர்ன அதே பவுல் என்னை இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபை விடுதலை ஆக்கிவிட்டது என்று சொல்றார். அப்போ நம்மளால் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது என்பதை அறிந்த தேவன் அதற்கான தீர்வை சிலுவையில் அவர் செய்து முடித்திருக்கிறார். அந்த கோபத்து வெறியை உண்டாக்கக்கூடிய அந்த பிசாசின் ஆவிகள், அந்த வல்லமையை சிலுவையில் இயேசு ஆணி அடிக்கப்படும் போது அதையும் சேர்த்து தான் ஆணி அடிச்சிருக்கிறார்.
மரணத்துக்கு அதிகாரியா பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழித்திருக்கிறார் என்று எபிரேயர் 2:14-15 சொல்கிறார். அப்ப எல்லாவற்றிற்கும் தீர்வு எங்க இருக்குன்னா சிலுவையில தான் இருக்கிறது. அப்ப நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவரே, என்னால என்ன கட்டுப்படுத்த முடியல, நீங்க உங்களுடைய கிருபையினால எனக்கு அதுல இருந்து விடுதலை தாங்க ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம இயலாமையை, நம்ம அறியாமையை, நம்மளால முடியாததை ஆண்டவரிடத்துல சொல்லி எனக்கு உம்முடைய ஒத்தாசை வேண்டும், எனக்கு தயவு பாராட்டுங்கப்பான்னு சொல்லி ஆண்டவர் பாதத்துல அமர்ந்து அவருடைய கிருபையை பலனை நாடும்போது அவர் கோபத்தை மேற்கொள்வதற்கான கிருபையை நமக்கு தருகிறார். அல்லேலூயா. ஒருவேளை அதனால தான் சில வேளை கோபப்பட்டு ஏதோ செஞ்சிருவோம். ஆனால் மனசாட்சி வாதிக்கும். வாதிக்கும் போது ஆண்டவர்கிட்ட போய், ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்கப்பா, நான் தெரியாமல் நடந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது நம்முடைய குற்றங்களை மன்னிக்கிறார். அப்போ அடுத்து நமக்கு ஞானம் தருகிறார். அன்றைக்கு இப்படி தானே சிக்கலில் மாட்டினோம், அதனால இனிமே கவனமாக இருக்குன்னு சொல்லி அந்த கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு பலனை கர்த்தர் நமக்கு தருகிறார். ரெண்டாவதாக அந்த கோபத்தை கட்டுப்படுத்துவதற்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், பின் விளைவுகளை நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். கோபத்தில் ஒருத்தனை அடித்து போட்டுடலாம், ஏதோ ஒன்று செஞ்சிடலாம். அது சாதாரணமாக சின்ன சின்னதுன்னா அது சரி பரவாயில்ல, அது போயிடும். ஆனால் அதுவே லீகலாக பிரச்சனை ஆச்சுன்னு வைங்க, ஒருவன் தாக்கிட்டான், கம்ப்ளைண்ட் பண்ணிட்டான், அப்போ சட்ட ரீதியாக பிரச்சனை ஆகும்னா தலைவலி உங்களுக்கு ஆரம்பிச்சிடும். அப்புறம் ஐயோ ஏன்டா கோவப்பட்ட ஆளா சாப்பிட்டாவி அவன் காலில் விழுது கூட ரெடியாக இருப்பான். அப்போ எதுக்கு அப்படி போனோம்? அப்போ முதல்ல அதெல்லாம் உணர்ந்து பின் விளைவுகள் ரொம்ப பாதிப்பாக உண்டாக்கும். அந்த பய உணர்வு நமக்குள்ளே இருந்தால் வேண்டாப்பா பரவாயில்ல, அவன் பண்ணாலும் பண்ணிட்டு போட்டோம், நம்ம சகிச்சு போவோம், ஆண்டவர் பார்த்து கொள்வார் என்று பின் விளைவுகளை உணர்ந்து ஆண்டவர் கரத்தில் அந்த காரியத்தை ஒப்பு கொடுக்கும் பொழுது நமக்குள்ளே எச்சரிப்போடு இருந்து நம்மை கண்ட்ரோல் பண்ணிக்கொள்ள ஆண்டவர் கிருபை தருகிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அப்போ பின் விளைவுகளை யோசிக்காத அந்த சடனா திங்க் பண்ணி யோசிக்கிறவன் தான் உணர்வுக்கு அடிமைப்பட்டு காரியத்தை செய்து கொண்டு அப்புறம் வருஷ கணக்கில் புலம்புவான். அன்னைக்கு ஒரு நாள் பண்ண தப்பு இப்படி காலமெல்லாம் கிடந்து நான் வேதனைப்படுறேன், எதுக்கு? அப்போ அந்த நேரத்தில் நம்ம யோசிக்கணும், பின் விளைவுகள் என்ன என்பதை யோசித்து, இதனால் சமாதானம் பாதிக்கப்படும், குற்ற உணர்வு உண்டாகும், பதற்றம், பயம், அடுத்து என்ன ஆக போதோங்கிற கேள்விக்குறி, ஒவ்வொரு நாளும் நடக்க வேண்டிய வேலை, ரெகுலர் வேலை பாதிக்கும், குடும்பத்தில் பாதிப்பு, இதனால் குடும்பத்துக்குள்ள குழப்பம், எவ்வளவு காரியம் வருது. அப்போ இதெல்லாம் யோசித்து தான் நம்ம கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். பரவாயில்ல, இதனால் நிந்தனை வந்தால் பரவாயில்ல, கொஞ்சம் அவமானம் பட்டா கூட பரவாயில்ல, சகிச்சு கொள்வோம், ஆண்டவர் பார்த்து கொள்வான்னு சொல்லி நீங்கள் சகித்து பொறுமையோடு விட்டு கொடுக்க ஒரு மனப்பக்குவத்தை பெற்றுக்கொள்ளும் பொழுது கோபத்தை கண்ட்ரோல் பண்ண உங்களால் முடியும். பின் விளைவுகளை உணர்ந்து அதை மனதிலே ஆழமாய் பதித்து கொண்டு எச்சரிக்கையாக கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அப்படி இருக்கிறவங்க தான் அவங்க நிறைய காரியத்தில் கோபம் வந்தாலும் கட்டுப்படுத்தி கொள்வாங்க. ஆகவே இது ஒரு காரியமாக இருக்கிறது. கடைசியாக என்னன்னா, நம்ம ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும். என்ன தீர்மானம்? இனி இந்த மாதிரி தேவையில்லாத சிக்கலுக்குள்ள நம்ம தலையை கொடுக்கக்கூடாது.
அதனால வீணான பகை, கோபம், எரிச்சல் வேண்டாம். அதனால் நான் வாழ்க்கையில் தேவையில்லாத வேலையில் நான் தலையிட மாட்டேன், தேவையில்லாமல் எல்லாத்துலேயும் மூக்க நுழைக்க மாட்டேன் அப்படின்னு தீர்மானம் எடுத்து வாழ்வீங்கன்னு சொன்னால் கோபத்தை கட்டுப்படுத்த ஆண்டவர் உதவி செய்வார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தர கர்த்தர் உங்களுக்கு கிருபை தரும்படி வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் சந்திப்போம். God bless you.